பயப்படலாம் தேவையில்லை. மாந்திரிகம் வந்து பொதுவான ஒரு கலை. கால் மிச்சம் என்ன ஆகும் தெரியுங்களா? கால் வர காலு காலு கை வராமல் போயிடும். அவங்க வந்து துணி துவைச்சிருக்கக்கூடாது, வேக்குற ஆளுக்கு அதில் பட்டிருக்கும், அந்த துணியில் பட்டிருக்கும். அது மாதிரி அந்த நாண விஷயம் வந்து எல்லா வேலைகளுக்கும் யூஸ் ஆகும். கரண்ட் வந்து தானே தலையில் அடிக்குது, ஏழே நல்ல வேலை செஞ்சிடும். அது மாற்றங்களே கிடையாது. இன்றைக்கி சவால் விட்டு கூட பண்ணிக்கலாம். இரவுல பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூத்தெட்டு பர்சன்ட்ல இன்னும் ஜெயிக்கலாம். மாந்திரிகத்தில் முடியாத கேஸுங்கிறது எதுவும் கிடையாதுங்க. அதுக்கு தான் இந்த கொல்லிமலையிலேயே வந்து நாண வசியங்கிறது வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது. வணக்கம், அந்த கொல்லிமலை ரமேஷுங்க. அர்ப்பளீஸ்வரன், எட்டுகையம்மன், மாசி பெரியண்ணன், நாச்சி நாச்சாயம்மன், பதினெட்டு பதினெட்டு சித்தர்கள் ஆசீர்வாதத்துடன் வணங்கி பண்ணுகிறேன். எல்லா பிரச்சனைகளுக்கும் இங்கே கொல்லிமலையில் நாங்கள் தீர்வு செஞ்சு தரோம். கணவன் மனைவி ஒற்றுமை, திருமண தடை, பூர்வீக ஜென்ம தோஷங்கள் போன்ற எல்லா வகையான பிரச்சனைகளுக்கும் நாங்கள் வந்து அஞ்சனம் மூலத்தில் நாங்கள் சரி பண்ணி நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். காலகாலமாக அது அப்பா காலத்துலேருந்து நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதே போல் வந்து நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, எட்டியம் கோயிலில் என்னை பார்க்கலாம். எந்த நாள் வேணுமாலும் ஃபோன் போட்டிங்கன்னா எட்டியம் கோயிலில் என்னை வந்து பார்த்து சந்தித்து உங்கள் இது பிரச்சனை வந்து நீங்கள் தீர்வு பண்ணிக்கலாம். அதே மாதிரி எல்லா மூலிகைகளும் எடுத்து தரப்படும். யானை வேணங்கி, ஏரி சிங்கு, மிளகு சாரணை, ஆடையொட்டி, நாகநந்தா, எல்லா மூலிகைகள் எடுத்து உங்களுக்கு வந்து நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி அருள்வாக்கு சித்தர்கள், இந்த சாமி அருள்வாக்கு சொல்லுவாங்க, அந்த சித்தர்கள் வந்து நிறைய பேர் வந்து நம்மக்கிட்ட வாங்கிட்டு இருக்கிறாங்க. அது மாதிரி அருள்வாக்கு சித்தர்களுக்கு தேவைப்படுறவங்க நம்மக்கிட்ட தொடர்பு கொண்டு நம்ம மூலிகை வந்து நம்ம வாங்கி வாங்கிக்கலாம். அதே மாதிரி அஞ்சனங்கள் பார்த்தீங்கன்னா நாணவசியம்னு ஒன்று இருக்குது. இந்த கொல்லிமலையிலேயே வந்து பிரசித்தி பெற்ற வசியம் வந்து அந்த நாணவசியம். அந்த நாணவசியம் வந்து பல பிரச்சனைகள் நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம். எல்லா பிரச்சனை காசு பணத்தில் ஒருத்தர்கிட்ட பணம் கொடுத்துருப்போம், அப்போ கேட்டால் தரமாட்டாங்க. அந்த பணத்தை வந்து இந்த நாண விஷயத்தை வச்சுக்கிட்டு போனோம்னா அந்த பணம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிடலாம். அதுக்கு தான் இந்த கொல்லிமலையிலேயே வந்து நாண வசியங்கிறது வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது. இது வந்து எல்லாமே தயார் பண்ண முடியாது. அதுக்குன்னு சில பொருட்கள் தயார் பண்ணணும், அதுக்குன்னு கிழமைகள் போய் சாப நிவாரணத்தை பண்ணி மூலிகை எடுக்கணும். அந்த மூலிகைகளை வந்து நிவாரணம் பண்ணி அதுக்கு மை தயாரித்து ஒரு மரத்தை மரத்தில் மை எரித்து புது சட்டியில் போட்டு எல்லாம் மை தயாரித்து நல்லா வசியம் பண்ணி உங்களுக்கு வந்து நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து கொல்லி தமிழ்நாட்டில் எல்லாத்துக்குமே தெரியும். என் பேரை சொன்னீங்கன்னா எந்த சாமியாருக்கும் தெரியாமல் யாரும் இருக்க மாட்டாங்க. எல்லா சாமியார்களுக்கும் நான் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேங்க. அதே மாதிரி இந்த கொல்லிமலையில் பார்த்தீங்கன்னா எங்கே மூலிகை இருந்தாலும் நாங்கள் கா சாப நிவாரணம் பண்ணி நாங்கள் கிளீனாக எடுத்து கொடுத்துருவோம், யார் கேட்டாலும் சரி. அதே மாதிரி அஞ்சனம் விஷயங்கள் வந்து பல வகையான அஞ்சனங்கள் இருக்குது.
வசியம்னா என்னென்ன?
வசியம்னா வசியங்கள் பல வசியங்கள் இருக்குது.
ராஜவசியம், ஜனவசியம், தனவசியம், இந்த மாதிரி வசியங்கள் வந்து ஏகப்பட்ட வசியங்கள் இருக்குது. நீங்கள் வந்து எந்த வசியம்னு குறிப்பிட்டு சொன்னீங்கன்னா அந்த வசியத்துக்கு நான் உங்களுக்கு பலன் கொடுத்துருவேன்.
உள்ளுக்குள்ளே கொடுக்கறது வந்து வசியம் வருமா? இல்லைன்னா
உள்ளுக்குள்ளே வந்து குளிகைன்னு சொல்லுவாங்க, மாத்திரைன்னு சொல்லுவாங்க, டேப்லெட்னு சொல்லுவாங்க. அது வந்து கிட்டத்தட்ட நூற்றி எட்டு வகையான மூலிகைகள் அரைக்கிறது. மூணு மூலிகைகள் அரைச்சி அந்த குளிகை மாதிரி பண்ணுவோம். குழியான வண்டலை அதில் அதில் சேர்த்தி அது வந்து குழியான மாதிரி பண்ணுறது. குழியான பண்ணி அதை காய வச்சு நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு சோதனை பண்ணுவோம். சோதனை பண்ணி தான் அடுத்தவங்களுக்கு கொடுப்போம். அதுதான் வ வசியம் மருந்து. இப்போ ஒருத்தர் வந்து தண்ணி ஃபுல்லாக போட்டுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கிறாருங்க. வீட்டில் வந்து வாய்ப்பு போட்டு அடிக்கிறது, பிள்ளைங்களை அடிக்கிறது, இந்த மாதிரி எரிஞ்சு விழுவுறது, இவங்களுக்கு அந்த குளிகை மாத்திரை கொடுக்குறது, அதுதான் குளிகைன்னு சொல்லுவாங்க. அது வந்து முறைப்படியாக செய்யணும். முறைப்படியாக செஞ்சால் எதுலையுமே வெற்றி பெறலாம்.
முடிகிற கேஸ்னா எது, இல்லை முடியாத கேஸ்னா எது? ஒரு விஷயம்,
இல்லை மாந்திரிகத்தில் முடியாத கேஸுங்கிற எதுவும் கிடையாதுங்க. நல்லதுக்கு எதுவுமே பண்ணிக்கலாம். தீமைகளுக்கு வந்து எதுவும் பண்ண முடியாதுங்க. தீமைகளுக்கு பண்ணுறதுக்கு யாரும் வரமாட்டாங்க. நல்லதுக்கு சொல்ல, இப்போ கணவனை பிரிஞ்சிருக்கிறாங்க, புருஷன் பொண்டாட்டி, அது ஒரு நல்லதை சேர்த்து கொடுக்கலாம். அதே மாதிரி ஒரு பையன் வந்து பெத்த மகன் வந்து சொல் பேச்சு கேட்காம பசங்களோட சுற்றிக்கிட்டு, அது இப்போ இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வெஞ்சா அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பசங்க என்னென்னமோ பண்ணிட்டு திரியிறாங்க. அப்புறம் வந்து அப்பா அம்மா வந்து அழுதுகிட்டு புலம்பிட்டு உட்காந்துருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பண்ணலாம். அது மாதிரி நல்ல விஷயங்கள் பண்ணலாம். தீமைகள் வந்து பண்ணுறதுக்கு கொல்லிமலையில் இடம் கிடையாது.
ஒரு நல்ல காரியம் வந்து சக்ஸஸ் ஆகுறதுக்கு எவ்வளோ செலவாகும்?
நல்ல காரியம் சக்ஸஸ் நல்லா வேலை தெரிஞ்சு செஞ்சீங்கன்னா மூவாயிரத்துலேருந்து நாலாயிரத்துக்குள்ள முடிச்சுக்கலாம்.
எந்த தெய்வத்தை வச்சு வசியம் செய்கிறாங்க பொதுவாக?
மாசி பெரிய எண்ணெய் குன்று, மாசி பெரிய எண்ணெய் மெயின், எட்டி கொல்லிமலை பாவை, இது ரெண்டு சாமி வச்சு நம்ம வசியம் பண்ணிக்கலாம்.
உங்களால் சக்ஸஸ் பண்ண முடிஞ்சது இது ரொம்ப பெரிய விஷயம்னா எது? இது வரைக்கும் நீங்கள் பண்ணதுலேயே ஒரு சக்ஸஸாக நீங்கள்.
ரெண்டு இது வரைக்கும் நான் பண்ணது இந்த சினிமா படத்துலலாம் சொல்லுவாங்க தெரியுங்களா. இப்போ போன வாரத்தில் வந்தது ஆத்தூரில், சேலம் ஆத்தூரில் இப்போ போன வாரத்தில் நடந்தது. இது கரண்ட் வந்து தானே தலையில் அடிக்குது.
ஓ,
தொட்டாங்குச்சி வந்து தேங்காய் குழம்புக்கு தொட்டாங்குச்சி வந்து தலையில் வந்து அடிக்குது. அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா பேச எடுத்து கம்பு விடி விடி தூங்காமல் அப்படியே விடி விடி தூங்கவே இல்லை. அதுக்கு போய் நான் நிவாரணம் பண்ணி கொடுத்தேன் இந்த போன வாரத்தில். அவங்க வந்து இப்போ இப்போ கூட அந்த அம்மா வந்து ஃபோன் பண்ணி நல்லா இருக்குது அந்த பிரச்சனை இப்போ இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
இரவுல பூஜை பண்ணால் பவரா இல்லை பகலில் பண்ணால்?
இல்லை, இரவல் பண்ணுறது நல்லாயிருக்கும்.
இரவு பண்ண அது எதனால் அது?
இரவுல பண்ணுறது நல்லாயிருக்கும். இல்லை, இரவுங்கிறது வந்து அந்த சித்தர்கள் வந்து ஒன்று சேருவாங்க.
ம்
சித்தர்கள் வந்து மாந்திரீகத்துக்கு வந்து அது வந்து இரவுல தான் வந்து பயங்கரமானது சக்தி சக்தி உண்டாகும். என்னென்னா மலை, சதுரகிரி மலை, கொல்லிமலை, இந்த மாதிரி ப பருவத மலை, இந்த மாதிரி சுருளி மலை, இது மாதிரி மலை பிரதேசங்களை வந்து பூஜை போட்டு பண்ணுறோம்னா அது வந்து இது இரவுல வந்து அம அமோகமாக அந்த வசித்தன்மை உண்டாகும். பகலில் கொஞ்சம் ட கொஞ்சம் நூற்றில் ஒரு எழுபது பர்சன்ட் தான் பகலில் இதாகுங்க. ஆனால் இரவுல பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூத்தெட்டு பர்சன்ட்ல ஜெயிக்கலாம்.
நீங்கள் கொடுக்குற பொருள் வந்து எத்தனை நாளில் வந்து வேலை செய்யும்?
ஏழே நல்ல வேலை செஞ்சிடும். அது மாற்றங்களே கிடையாது.
ஏழு நாள்.
இன்றைக்கி சவால் விட்டு கூட பண்ணிக்கலாம்.
வசிய பொடி, வசிய மாத்திரை, வசிய மை, இதில் வந்து எது ரொம்ப பவர் பவர்ஃபுல்லானது?
இல்லை, எல்லாமே பவர்ஃபுல்லு தாங்க.
எல்லாமே பவர்.
பசி பொடி இப்போ வந்துங்க, இப்போ ஒருத்தர் வந்து ஒரு கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறாங்க. இப்போ வந்து மனைவி புருஷன் புருஷக்காரர் இருக்கிறான், மனைவிக்கு தடவ முடியாதுங்க, வசி பொடி இருந்தால் நான் தடவி விட்டுருவேன் அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கு வசி பொடி.
இப்போ வந்து மைய தடவ முடியாதுங்க, மாத்திரை குழிகள் இருந்தால் சாப்பாட்டுக்குள்ளே உள்ளே கொடுத்துருவேன் அப்படிவாங்க, அவங்களுக்கு அது கொடுக்கலாம். அதில் எல்லாமே பவர் தான், எதுவுமே பவர் இல்லாதெல்லாம் கிடையாது, எல்லாமே பவர் தான்.
ம். இப்போ நீங்கள் கொடுக்குற பொருள் வந்து ஏதாவது பக்க விளைவு அந்த மாதிரி ஏதாவது?
அதெல்லாம் எதுவுமே வராது, காலகாலமாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறோங்க.
ஆ, எப்படி இது நல்ல காரியத்தை நினச்சி பண்ணாங்க?
ஆமாம், நல்லதுக்கு மட்டும் வாங்க, கெடுதலுக்கு மட்டும் வந்துடாதீங்க தயவு செய்து.
இது கெடுதலுக்காக யூஸ் பண்ணாங்கன்னா அவங்க
கெடுதலுக்காக யூஸ் பண்ணால் அவங்க வந்து இப்போ அவங்களோட ஜென்மங்கள், அவங்க பிள்ளைங்க, அவங்க இது சங்கீதிகள் எல்லாம் வந்து அழிஞ்சிருவாங்க, அவங்க அழிஞ்சிருவாங்க.
யார் பண்ணுறாங்களோ அவங்களே.
கெடுதலுக்கு மட்டும் பண்ணக்கூடாது. நீங்கள் சொல்.
இது வந்துட்டு ஒரு வசியம் பண்ணுறதுக்கு வந்து பணம் கொடுத்து பண்ணுறாங்க.
ம்
அவங்க வந்து உங்களை ரொம்ப கேள்வி கேட்குறாங்களா, ஏன் அது பணம் வாங்குறீங்க இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு?
சரி. இல்லை, நாங்கள் வந்து அதெல்லாம் வந்து ப பணம் இப்போ வந்து குளித்தையில் வாங்குகிறோம், இது வந்து ஜவ்வாதை வாங்குகிறோம், புனுகு வாங்குகிறோம், கோராஜன் வாங்குகிறோம்.
ம்.
இப்போ ஏற முடியாத மரத்தில் பசங்களை வச்சு வரத்தை கட்டி நாங்கள் ஏறு மூலிகை பறிக்கிறோம், சாப நவாத்தின் பண்ணி எல்லாம் எடுக்கிறோம். அதுக்கெல்லாம் பசங்களை கூட வர்றதுக்கு அவங்களுக்கு இது பண்ணணும் இல்லைங்க, அதுக்காச்சும் வேணுமில்ல செலவு காசு.
ஆமாம்.
அதெல்லாம் எடுக்கிறதுக்கு ஆளு கூட வரவங்க ஆளுங்களுக்கெல்லாம் கொடுக்கணும் இல்லைங்க. மைய அரைக்கிறதுக்கு ஆளு போடணும், அது பதம் படுறதுக்கு ஆள் போடணும், அது உருவேற்றுறதுக்கு நம்ம பண்ணுறோம். அதுக்கு ஒரு ஒரு சூடம் பத்து கேஜி, ஒரு எண்ணெய், ஒரு தீ திரி, தீப்பெட்டி, இதெல்லாம் எதில் வாங்குறதுங்க? அதெல்லாம் இப்படி தான் வாங்குறதுங்க, வேற ஒன்றும் இல்லைங்க.
இப்போது அதிகபட்சமாக வந்துட்டு கணவன் மனைவி வந்து உங்களுக்கு நல்ல விஷயங்களுக்காக வராங்களா இல்லை கள்ள தொடர்பு அந்த மாதிரி?
இல்லை இல்லை, எல்லா விஷயத்துக்கும் வராங்க. நாங்கள் மெதுவாக மெயினாக என்ன எடுத்துக்கிறோம்னா நல்லது எதோ அதை எடுத்துக்குவோம், தீமைகள் எதோ நாங்கள் அனுப்பிச்சி விட்ருவோம்.
இந்த கள்ள தொடர்புலாம்.
நீங்கள் ஆமாம், அதெல்லாம் அறவே இங்கே வரக்கூடாது.
ம்.
அதாவது இன்னொன்று நல்லா புரிஞ்சுக்கணும், கொல்லிமலை பொறுத்த வரையிலுங்க இது வந்து பதினெட்டு சித்தர்கள் வந்து மாநாடு போட்டு மீட்டிங் பண்ணுவாங்க. எல்லா சித்தர்களும் சேர்ந்து மீட்டிங் பண்ணுற இடம் தான் அது. அந்த மீட்டிங் பண்ணுற இடத்துல நல்லது செஞ்சால் நல்லது நடக்கும். நீங்கள் கெடுதலை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பின்னாலே ஆபத்து பின்னால் காத்துட்டு இருக்குதுன்னு அர்த்தம்.
இப்போ வந்துட்டு உங்ககிட்ட இந்த பரிகாரம் பண்ணுறதுக்கோ இல்லை இதுக்காக வராங்க அப்படின்னா அவங்க எப்படி அதில் எப்படி சுத்தமாக இருக்கணும் அந்த மாதிரி ஏதாவது?
ம் இல்லை, சுத்தபத்தமாக இருக்கணும். இப்போ பரிகாரம் பண்ணாங்க ஒரு மூணு நாளைக்கு சுத்தபத்தமாக வச்சுருக்கணும்.
ம்.
மூணு நாளைக்கு சுத்தபத்தமாக இருந்தோம்னா நாங்கள் செய்கிறது நிறைவேறும், அவங்க சுத்தபத்தமாக இருந்தோம்னா அவங்களுக்கு நிறைவேறிக்கும்.
ம். இதில் வந்து குளிச்சதுக்கப்புறம் பண்ணணும் அந்த மாதிரி ஏதாவது இருக்கு?
அப்படிலாம் எதுவும் கிடையாது. வந்து வர்றப்ப குளிச்சுட்டு வந்தால் முடிஞ்சு போச்சு. இங்கே வந்து குளிக்கணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது.
ம். ம்.
அவங்க என்ன நோக்கத்தோடு வர்றாங்களோ அதை கரெக்டாக தெளிவாக சொன்னாங்கன்னா அதுக்கு உண்டான வெற்றி நாங்கள் தேடி கொடுத்துருவோம்.
ம். ம். இப்போ இது வாக்கு சொல்கிறதுக்கு ஏதாவது டைம் இருக்கா? இந்த டைமில் சொல்லணும், அந்த டைமில் சொல்லணும்,
வாக்கு சொல்கிறதுக்கு டைம் எல்லாம் எதுவும் கிடையாதுங்க. நம்ம எப்போ இல்லை பௌர்ணமிகள் சொல்லலாம், அமாவாசை அன்னைக்கு சொல்லலாம், வெள்ளிக்கிழமை சொல்லலாம், செவ்வாய்க்கிழமை சொல்லலாம், ஞாயிற்று எந்த நேரத்திலும் இப்போ வாக்கு சொல்லலாம்.
இல்லை இந்த டைமில் சொன்னால் நல்லா இருக்கும் அந்த மாதிரி?
வாக்கு வந்து கரெக்டாக அம்மன் வந்து வாக்கு என்ன வாக்கு சொல்லலாம், அந்த வாக்கு திடீர்னு இறங்குச்சுன்னு எப்போ வேணுமாலும் சொல்லலாம். இந்த டைமில் தான் சொல்லணும்னு ஒன்றும் கிடையாது, எப்போ வேணுமாலும் சொல்லலாம்.
ம். இப்போ கொல்லிமலையில் வந்து மக்களுக்கு தெரிஞ்ச மூலிகைகள் இருக்குது, தெரியாத மூலிகைகள் இன்னும் கண்டுபிடிக்காத
ம் நிறையா இருக்குது. மதிமேங்கின்னு ஒரு செடி இருக்குது தெரியுங்களா?
இல்லை, எனக்கு தெரியாது.
மதிமேங்கின்னு ஒரு செடி இங்கே இருக்குது.
ம்.
அதுக்கு வந்து கவர்மெண்ட்லேயே வந்து பலகை போட்டு அடித்து வச்சிருக்கிறாங்க. அந்த காட்டுக்குள்ளே போனால் மதி கெட்டு போயிடும்.
ஓ.
நாங்களே ரெண்டு மூணு தடவை போய் நாலஞ்சு பேர் மாட்டிக்கிட்டோம். நாங்கள் அந்த இடத்துல வந்து நாங்கள் வந்து மூலிகை எடுத்துக்கிட்டு இருந்தோம். நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம் இந்த முகு அந்த வந்து மானம் மூ மழை வர மாதிரி மூடவும் எங்களுக்கு அந்த இடம் தெரியாமல் போயிடுச்சு எங்களுக்கு. நாங்கள் அப்படி சுற்றிக்கிட்டே காட்டுக்குள்ளேயே வந்ததெல்லாம் நாங்கள் உள்ளே போயிட்டோம். நாங்களே ஒவ்வொருத்தரும் போய் ஒரு பை ஒன்று வச்சுட்டு அந்த பை பக்கத்துலேயே இருக்கு, நாங்கள் தேடிக்கிட்டே இருக்கிறோம், சுற்றி தேடிக்கிட்டே இருக்கிறோம். எங்களுக்கு அந்த மதி கெட்டி போச்சு.
அப்புறமேல நாங்கள் வந்து வெளியெல்லாம் ஓடி வந்து மக்கள் நாள் ரெண்டு நாள் கழிச்சு வந்து பைய எடுத்துகிட்டு வந்தோம். அது மாதிரி வந்து எடுக்க முடியாத மூலிகை நிறையா இருக்குது.
இப்போ இந்த மாதிரி வேற என்ன மூலிகைகள் இருக்கு?
இன்னும் நிறைய அம்மானுஷம் நிறையா இருக்குது. இந்த நாண வசின்னு ஒன்று சொன்னேன், ஞாபகம் இருக்குங்களா?
ம் ம் ஆமாம்.
அந்த நாண வசிங்கிறது வந்து பெரிய பெரிய ஆசான்களும் வச்சுருப்பாங்க, பெரிய பெரிய ஜாம்பனங்களும் வச்சுருப்பாங்க.
ம் ம் ம்
அந்த ஆ நாண வசிங்க நாண வசிங்கிறது கொல்லிமலையில் மூணே பேர் தான் பண்ணுறாங்க. ஒன்று என் நான், இன்னும் ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
ம் ம் ஓகே.
நாண வசியம். அந்த நாண வசியத்தை வச்சுட்டிங்கன்னா நீங்கள் வந்து நல்லதுக்கு மட்டும்தான் அதை பயன்படுத்தணும். தீமைக்கு பயன்படுத்தினா உங்களுக்கு ஆபத்து வந்துடும்.
ம் ம்
அது நல்லதுக்கு என்ன நோக்கத்தோட வச்சு, இப்போ ஒருத்தர்கிட்ட நான் பத்து லட்சம் பணம் கொடுத்துருக்குறேன், என்னால் வாங்கவே முடியல.
ம்
என்னுடைய பணம் சொந்த பணம் உழைச்சி சம்பாரிச்சு பணம் வாங்கவே முடியல.
ம்
அந்த நாணத்தை ஒரு தடவை ரெண்டு தடவை அந்த நாண விஷயம் வச்சு கேட்டு பண்ணால் மூணு பேர்ட்ட பணம் வாங்கிடுவோம், கொடுத்துருவாங்க. சரி கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துருவாங்க. அது மாதிரி அந்த நாண விஷயம் வந்து எல்லா வேலைகளுக்கும் யூஸ் ஆகும்.
ம் ம்
சர்வகாரி சித்துன்னு சொல்லுவாங்க. அது அந்த மாதிரி மை தான். ஆனால் அது மை சர்வகாரி சித்தி வேறு, நாணங்கிறது வேறு.
ம்
நாணம் வந்து நம்ம தமிழ்நாட்டிலே பிரபலமான சாமியாரெல்லாம் வச்சுருந்தாங்க.
ம் ம் ம்
அவர் இப்போ இல்லை, நம்ம தமிழ்நாட்டில் கிடையாது.
ஓகே.
பிரபலமான சாமியாரெல்லாம் வச்சுருந்தார்.
இப்போ வந்துட்டு இந்த நீங்கள் செடி சொல்கிறீங்க, ஒரு ஒரு மூலிகை வந்து ஒரு ஒரு மை வந்து தயாரிக்கிறீங்க. இப்போ இந்த செடியெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா அவங்களாலே தயாரிக்க முடியுமா?
அவங்கள எப்படி தயாரிக்க முடியும்? முடியாது.
முடியாது.
அது பக்கத்துலேயே செடி இருக்குங்க.
ம்
இப்போ வந்து இப்போ நீங்கள் உட்காந்துருக்கிற உங்கள் பக்கத்துலேயே செடி இருக்கான், உங்களுக்கு தெரியாது என்ன மூலிகைன்னு தெரியாது.
ம்
அது எங்களுக்கு தான் தெரியாதா என்ன மூலிகைன்னு. அது வந்து சாப்பு நிவாரணம் பண்ண முறைப்படியாக அது ஒரு நாளைக்கு ஒரு மூலிகை செவ்வாய்க்கிழமை எடுக்கணும், ஒரு நாளைக்கு வெள்ளிக்கிழமை எடுக்கணும், ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை, கிழமைகள் நிறையா இருக்குது. வடக்கு போகிற வேர் எடுக்கணும் ஒரு மூலிகையில், ஒரு போல் தெற்கு போகிற வேர் எடுக்கணும். இந்த மாதிரி பல வகையான சித்தர்கள் வந்து படைச்சிட்டு போயிருக்கிறாங்க. அது மாதிரி பக்குவமாக எடுக்கணும். பக்குவமாக எடுத்து அது சாப நிவாரணம் பண்ணி அதுக்கு மூல மந்திரம் சொல்லி அது கூட இன்னும் ஒரு ப பல வகையான மூலிகைகள் சேர்த்தணும். சேர்த்து அரைச்சாதான் மைய.
இப்போ யார் வேணாலும் இதை வந்து பண்ணிடலாம்.
யார் படிச்சிருக்கணும். நான்லாம் அஞ்சு ஏழு வயசுல நான்லாம் இது வேலையை எடுத்துவேன் அப்பா கூட.
ம் ம்
அதனால் வந்து எனக்கு இந்த வயசுல எனக்கு வந்து அந்த நாணங்கள் தெரியும். இப்போ வந்து படித்து இதுக்கு மேலே பண்ணுறதால முடியாது.
எந்த கேஸுக்கு லட்சக்கணக்கில் வாங்கி பண்ணுற மாதிரி இருக்கும்?
இல்லை, லட்சக்கணக்கில் ஒன்றும் கிடையாதுங்க.
ம்
இப்போ போகிற பெங்களூர்லேருந்து வந்தாங்க போகிற ஒரு வருஷத்துக்கு முன்னே,
ம்
எனக்கு அது வேணும் இது வேணும், ஒருத்தர் இது பண்ணணும் அது பண்ணணும், கை காலெல்லாம் போடணும் அப்படின்னாங்க.
ம்
நீங்கள் கையெடுத்து கும்பிட்டு நீங்கள் போய்கிட்டே இருக்கலாம் அப்படின்னாச்சு. அந்த வேலை இங்கே பண்ணுறது கிடையாது.
ம்
நீங்கள் போய்கிட்டே இருக்கலாம். கொல்லிமலையில் என்ன, கொல்லிமலை நல்லதுக்கு வந்தால் நல்லதே நடக்கும், கெடுதலுக்கு வந்தால் கெடுதல் தான் நடக்கும்.
ம்
அது மாதிரி வந்து லட்சக்கணக்கில் வாங்குற மாதிரிலாம் இங்கே ஒன்றும் கிடையாது.
இப்போ தெய்வத்துக்கு வந்து பலி கொடுத்து ஒரு காரியம் நிறைவேற்றணும்னா நிறைவேற்ற முடியுமா? இல்லை பலி கொடுத்தாதான் பண்ண முடியுமா? அந்த மாதிரி.
பலி கொடுக்குறது வந்து ஆடு கொடுக்கலாம், கோழி கொடுக்கலாம், இது மாதிரி பலி கொடுக்கலாம்.
ம்
மற்ற பலியெல்லாம் கொல்லிமலை யாரும் கொடுக்க மாட்டாங்க.
ம் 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 ம்
இது கொடுத்து நிறைவேற்றிக்கலாம். ஒரு கோழி குஞ்சு அறுத்து கொடுக்கலாம், இல்லை ஒரு ஆடு ஆட்டுக்குட்டி, அவ்வளோதான். வேறெல்லாம் எதுவுமே பலி கொடுக்க முடியாதுங்க. இல்லை பூசணிக்காய் கொடுக்கலாம்.
இது இப்போ பலி கொடுக்கறதுனால வந்து பலன் அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா? இல்லை கொடுக்காதவங்களுக்கு?
இல்லை ஒவ்வொரு சாங்கியத்துக்கும் ஒவ்வொரு ஒன்றுக்கு பலி கொடுக்குறது இருக்கும்.
ம்
ஒன்று கோழி கொடுக்கலாம், ஒன்று வந்து ஆட்டுக்குட்டி கொடுக்கலாம், இல்லை பூசணிக்காய் வந்து சேப்பு தடவி அதை வெட்டி நம்ம பலி கொடுக்கலாம். இதுதான். மற்றபடியெல்லாம் வந்து ஒரு பெருசாக ஒன்றும் கிடையாது.
ம் இப்போ இதுக்கு இதுதான் கொடுக்கணும் அப்படின்னு ஏதாவது விதிமுறை இருக்குதா? இந்த விஷயத்துக்கு வந்து இந்த ஆடு தான்.
இப்போ வந்து ஒருத்தர் வந்து இப்போ ஒருத்தர் வந்துருக்கிட்டு வர்றாங்க, நைட்டில் வராங்க, திடீர்னு பயத்து சுடுகாட்டுக்கிட்டு சுடுகாட்டில் பயத்து ப பயந்துக்கிட்டாங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து கைகாலெல்லாம் அசிரிக்காக போய் கட்டலோடன்னு படுத்துக்குவாங்க, எந்திரிக்க முடியாமல் இருக்கும். அது கழிப்பு கழிப்புன்னு சொல்லுவாங்க, அது கழிப்புன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அந்த கழிப்புக்கு வந்து நம்ம கோழி குஞ்சு ரத்த காவு கொடுத்து அந்த கழுப்புக்கு கழிச்சோம்னா அவங்க எந்திரிச்சுக்குவாங்க.
ம்.
அந்த படுக்கடியாக இருக்கவங்க எந்திரிச்சு உட்காந்துக்குவாங்க. இது மாதிரி கழுப்புக்கு கொடுக்கலாம்.
இப்போ இந்த ஆடு வந்து இதுக்கு
ஆடெல்லாம் வந்து இதுக்கு கொடுக்கலாம். அதாவது இந்த நம்மளுக்கு சேவினை வச்சு கால் முடக்கிட்டாங்க, எந்திரிக்கவே முடியாமல் இருக்கிறாங்க, நடக்க முடியல, நல்லா நடந்துக்கிட்டு இருக்க மனுஷன் திடீர்னு படுத்துக்கிட்டாங்க அப்படிங்கும்போது அதுக்கு வந்து ஆட்டு ரத்தம் கொடுத்து அதுக்கு பலி கொடுத்து அதுக்கு உண்டான தீர்வு பண்ணிக்கலாம்.
ம். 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 இப்போ இந்த பூசணிக்காயில் வந்து குங்குமம் கண்டிஸ்ட்.
பூசணிக்கு வந்து கண் திருஷ்டி, ஓம்பல் இந்த கண் திருஷ்டி நம்ம ரொம்ப கண் திருஷ்டியாக இருக்குது அப்படிங்கிறாங்க பார்த்தீங்களா, அதுக்கு வந்து பூசணிக்காய் பலி கொடுக்கலாம்.
ம். இப்போது நிறைய பேர் வந்து ஏமாத்துறாங்க.
ஆமாம்,
இப்போ நீங்கள் வந்து ஆன்மீ ஆன்மீகத்தில் வந்து நீங்கள் ஒரு ஆல்ரெடி ஒரு ஒரு அங்கீகாரம் மாதிரி வச்சுட்டு நீங்கள்.
இல்லை அப்பா காலத்துலேருந்து இருக்கிறேன்.
ம்.
அது நான் சொன்னல, எல்லாத்துக்கும் தெரியும் அப்பா யாருன்னு, எங்கள் அப்பா யாருன்னு எல்லாத்துக்கும் தெரியும்.
ம். ம்.
அவர் வழியில் நான் வந்தேன். அஞ்சு வயசே அவர் கூட பின்னால் போனவன் நான்.
ம்.
என்னை பாறையில் போட்டதும் மூலிகை எடுப்பார்.
ம். ம்.
அப்படி இருந்து நான் கற்றுக்கிட்டுவேன். இப்போத்துக்கு வந்தது கிடையாது. நான் அப்பையிலேருந்து நான் வந்தேன், அந்த அந்த வழியில் வந்தவன்.
ம். ம்.
எல்லாத்துக்கும் தெரியும். சேலம், கரூர், ஈரோடு, நாமக்கல், ராசிபுரம் எல்லா ஏரியாவுக்கும் தெரியும் எங்கள் அப்பா பற்றி.
ம். ம்.
எல்லாத்துக்கும் தெரியும், பேர் சொன்னால் தெரியும்.
ம். இப்போ வந்து இந்த வசியத்தெல்லாம் வந்து ஃபோன்லேயே பண்ணிடலாம்லாம் நிறைய பேர் பண்ணுறாங்க. அதெல்லாம் உண்மையா?
ஃபோனில் இப்படி பண்ண முடியாது. ஃபோன் ஆமாம், மூலிகை கொல்லிமலையில் வந்து அது வந்து நான் சாப நிவாரணம் பண்ணி அது முறைப்படி எடுத்து அந்த மூலிகை எடுத்து ஒருத்தர் கொடுத்தாதான் அது பலிக்கும்.
நேரில். ம்.
சும்மா போனவனு பிடிக்கிட்டு வந்தோம்னா அது எதுக்கும் ஆகாமல் போயிடும், பலிக்காது, ஒன்றும் அதுக்கு ஆகாது.
ம். ம். ம்.
அது ஒன்றும் பிரயோஜனமெல்லாம் போயிடும், யாருக்குமே இல்லாததுக்கு போயிடும். அது
இப்போ வேலை தெ- விஷயம் தெரியாமல் இது தப்ப தப்பான முறையில் வந்து பண்ணிடுறாங்க. இல்லை ஏதோ ஒரு தவறுதாக சொதப்பிடுறாங்க அந்த செய்கிற இப்போ இதில்.
இல்லை அவங்களுக்கு பாதிச்சிடும், அவங்களுக்கு பாதிச்சிடும்.
யார் செய்கிறாங்களோ அவங்களுக்கு இல்லை, அந்த சாமியாருக்கு பாதிக்குமா இல்லை அந்த செய்கிற விஷயம்
இல்லை தப்பான செய்தி முறைப்படி தெரியாமல் வந்து இது பண்ணுறாங்க பார்த்தீங்களா?
ஏன்னா கடமைக்கு
ஆமாம், கடமைக்கு அதை எப்படி இது இது பண்ணிக்கிறாங்க இல்லையா? அது பண்ணுறப்ப அவங்க வந்து கையில் வந்து பாதிச்சிடும். அவங்க உடம்பு திரேகத்தில் வந்து இதாகி ரத்தத்தில் கூட கலந்துரும்.
கையில். ம். ம்.
அது மாதிரி வந்து தெரியாமல் யாரும் வந்து சாதாரண வந்து இது பண்ணக்கூடாது. நல்ல முறைப்படி கற்றுக்கணும். அதுக்குன்னு குருமார்கள் நிறையா இருக்கிறாங்க.
ம். ம்.
இங்கே கொல்லிமலையே கூட நிறைய பேர் இருக்கிறாங்க, குருமார்கள் இருக்கிறாங்க.
ம்.
அதை வந்து நல்லா கற்றுக்கணும்.
ம்.
கற்றுக்கிட்டு அதுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாதுங்க.
ம். ம்.
நம்ம எடுத்தோம்னா நாமளே வந்து இறங்கணுமோ அதை வந்து எஃபெக்டை தாக்கிறது ஆள்.
ம். ம்.
ஏன்னா மாந்திரிகங்கிறது ஒரு பொதுவான ஒரு கலை.
ம்.
மாந்திரிகம் சில பேர் சொல்லுவாங்க மாந்திரிகம்னு பயந்துக்கிறாங்க. பயப்படலாம் தேவையில்ல. மாந்திரிகம் வந்து பொதுவான ஒரு கலை. அது வந்து நம்ம முறைப்படி கற்றுக்கிட்டோம்னா நம்ம உலகம் பூரா எங்கே போனாலும் ஜெயிக்கலாம். சவுத் ஆப்பிரிக்காவிலேருந்து ஒருத்தர் வந்தார். காஞ்சிபுரத்தில் ஒரு சாமியார் கூப்பிட்டு வந்தாங்க சவுத் ஆப்பிரிக்காவிலேருந்து.
ம். ம்.
அந்த நாண வசின்னு ஒன்று சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த நாண வசி தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. நேபாளத்துலேருந்து வருவாங்க. நேபா அதே காஞ்சிபுரத்தில் தான். அவர் வந்து காஞ்சிபுரத்தில் ஒரு நமக்கு ஒரு மடாதிபதி இருக்குங்க, அவர் மூலியமாக அங்கே வருவாங்க.
ம்.
இங்கே வந்தோடனே அந்த நாண விஷயம் தான் வந்து மெயினாக கேட்பாங்க.
ம்.
அந்த நாண விஷயம் அவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
ம்.
அதனால் வந்து க மாந்திரிங்கிறது ஒரு கலை.
அது வந்து நம்ம தப்பாக யூஸ் பண்ணோம், அது தப்பாக போயிடும்.
ம்.
எது நல்லதுக்கு யூஸ் பண்ணால் நம்ம நல்லாவே இருக்கலாம்.
ம்.
தப்பாக யூஸ் பண்ணால் அது அவங்க அழிஞ்சு போயிடுவாங்க. இதுதான் கொல்லிமலையோடைய இது வரலாறு. இதுதான்.
இப்போ வந்துட்டு பேய் பிசாசெல்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் நீங்கள் உண்மைதான் அது நீங்கள் ம் பார்த்துருக்கீங்க.
இல்லை, இருக்குது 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 அதெல்லாம் உண்மை தான், உண்மைதான். பேய் பிசாசு நானே பார்த்துருக்குறேன். ஆ பேய் பிசாசு நாங்கள் பார்த்துருக்குறோம்.
ம்.
அது ஒன்றும் பண்ணாது மனுஷனை.
ம்.
நம்ம பாட்டில் நம்ம ஒரு வழி போனால் அது பாட்டில் அது ஒரு வழி போயிடும்.
ம்.
அது இப்போ நம்ம உசுங்கிறது மிரட்டுறது உசுங்கிறது ஒரு கல் எடுத்து போடுறது, அது போட்டால் தான் நம்மளை சீன்றது.
ம். ம்.
நீங்கள் போனால் நாம் போனால் நாம் போனால் அது பாட்டில் அது போயிடும்.
ம்.
அதெல்லாம் ஒன்றும் நம்மளுக்கு பண்ணாதுங்க.
சாதாரணமாக வந்து யாரையும் அந்த ம் இப்போ அதை வந்து இன்னொருத்தர் மேலே ஏவி விடுறது அதெல்லாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் உண்மையா?
யாரையும் அது சீண்டாது. அது அதில் உண்மைதான். ஏவி விடலாம். அது சுடுகாட்டு சாம்பல் இருக்குது தெரியுங்களா?
ஆமாம்.
சுடுகாட்டு சாம்பலை கொண்டு வந்து இப்போ புது டென்ட் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ம்.
மாந்திரிகத்தில் இப்போ ஒரு புது டென்ட் வந்துருக்குது.
ம்.
எப்படின்னா அந்த சுடு சுடுகாட்டு சாம்பல் அவங்க ஒரு தலைமுடி இல்லைன்னா அவங்க தண்ணி, அதாவது த துணின்னா அவங்க வந்து தொ துணி துவைச்சிருக்கக்கூடாது.
ம்.
வேக்குற ஆளுக்கு அதில் பட்டிருக்கும், அந்த துணியில் பட்டிருக்கணும்.
ம். ம்.
அந்த துணி இல்லைன்னா காலடி மண் இல்லை முடி இதெல்லாம் கொண்டு வந்து அந்த சுடுகாட்டில் இந்த பணம் எரிக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த பணத்தோடைய சாம்பல் எடுத்துக்குவாங்க.
ம். ம்.
ஒரு தொட்டாங்குச்சியில் போட்டு அதில் வந்து அதுக்கு ஒரு மூல மந்திரம் மாதிரி இருக்குது.
ம். ம்.
அதெல்லாம் போட்டு அது அது மூல மந்திரத்தை சொல்லி சொல்லணும்.
ம்.
கிட்டத்தட்ட எவ்வளோ நேரம் சொல்லணும், கிட்டத்தட்ட ஒரு முப்பது நிமிஷம் சொல்லணும்.
ம்.
அந்த மூல மந்திரத்தை சொல்லி சிரிஞ்சு இப்போ ஊசி போடுற சிரிஞ்சு இருக்கு பாருங்க, அந்த சிரிஞ்சில் வச்சு அந்த தண்ணி ஊற்றி கரைச்சி விட்டு அந்த சிரிஞ்சில் இழுத்துருவாங்க.
ம்.
இழுத்து இந்த எலுமிச்சை ஒரு முழு பழம் இருக்கு பாருங்க, அந்த முழு பழத்தில் செலுத்தி உள்ளே விட்டுருவாங்க. உள்ளே விட்டுருன்னு என்ன ஆகும், பழம் அறுக்க அறுக்க முடியாது. ஒன்று அப்போ பழம் முழு பழமாக இருக்கும்.
ம்.
கீழே போட்டால் என்ன ஆகும், கால் மிச்சம் என்ன ஆகும் தெரியுங்களா, கால் வர கால் காலு கை வராமல் போயிடும்.
ம்.
இது மாதிரி டென்ட் நிறையா நடக்கும். அதே மாதிரி இந்த எலுமிச்சை பழத்தில் வந்து பணத்துக்குள்ளேயும் புதைச்சிருவாங்க. தெக்க தலைமாடு இருக்கு பார்த்தீங்களா, அந்த தலைமாட்டில் அந்த பொண குழியில புதைச்சிருவாங்க.
ம். ம். ம்.
புதைச்சாங்கன்னா கை இழுத்துக்கும் கால். இது மாதிரி இப்போ புது டென்ட் நடந்துக்கிட்டு இருக்குதுங்க.
ம். ம்.
அதனால் வந்து அது மாதிரி தோ அது மாதிரி தோ இது போகக்கூடாதுங்கிற.
அந்த மாதிரி போகும்.
அது மாதிரி போக போனீங்கன்னா அது செய்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க பிள்ளைங்க குட்டி நிலைக்காது.
ம். ம். ம்.
அவங்க பிள்ளைங்க குட்டி நிலைக்காது. அவங்க வந்து அது அவங்க வம்சமே விருத்தி வராது.
ம். ம்.
அது வந்து நான் இப்போ பார்க்கறதுக்கு அப்படி தான் இருக்கும், நல்லா தான் இருக்கும். நாளாக கடந்த கடந்த போக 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 ஒவ்வொன்றா இழந்துக்கிட்டே போயிடுவாங்க.